ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேலம் கருங்கல்பட்டி கோபிநாத். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மயில் பூதி பட்டா தான் பார்த்துட்ருக்கோம். நல்லா அருமையான பட்டா. ஆறரை மாதம் ஆகுது, ஆறு டு ஏழு மாதத்துக்குள்ளே தான் ஆகுது. நல்லாயிருக்கும். நல்லா வால், நல்ல விசிறி வால், நல்ல டெம்பரும் கூட, நல்ல ஹைட்டு, சைஸு, வெயிட்டு எல்லாமே இருக்கும். சரிங்களா? ஆல் இந்தியாவுக்கும் நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து சேஃபாக அனுப்பிட்டுருக்கோம்னு. பொருள் நல்ல தரமான பொருள் தான், பாருங்கள். நல்லா வால் வந்து நல்ல டெம்பராக இருக்கும். வால் எண்ணிக்கை வந்து வால் விரிப்பு இருக்குது, எல்லாமே அவைலபிள் இருக்குது. யூடியூப் பொறுத்த வரைக்கும் கையில் பிடிச்சி காட்ட முடியாது, அதனால் உங்களுக்கு வந்து இப்போ மேலோட்டமாகவே காட்டுறோம். உங்களுக்கு வந்து இதனுடைய தெளிவான வீடியோ வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு அனுப்புகிறேன், பாருங்கள். இந்த வீடியோவிலே சில டீட்டெயிலும் சொல்லிடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தாடி வராது, அதாவது முகத்தில் தாடி வராத லைனேஜ், நல்ல லைனேஜ். கால் விரல் பெண்டு, ரெக்க கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஓகே, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பொருள் நல்லா தரமாக இருக்கும். மத்துப்பூ தான், சளி கிளி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தெளிவாகவே இருக்குது. சரிங்களா? வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? Okay, thank you.